மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்விலே அடிக்கடி பல தடைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திப்பது இயல்பான ஒன்று. அப்படி நாம் ஒரு கடினமான செயலை செய்யும்போது நாம் ஒரு எதிர்ப்பை சந்திக்கிறோம், ஒரு தடையை சந்திக்கிறோம் என்றால் என்ன செய்வது? இதை குறித்து ஆல்பர்ட் ஸ்வைசர் என்ற அறிஞர் இப்படி கூறுகிறார் பாருங்கள். If we have something difficult to do, do not expect people to roll stones out of your way. நாம் ஒரு கடினமான செயலை செய்ய வேண்டியிருக்கும் போது பிறர் வந்து நம் வழியில் உள்ள தடை கற்களை எடுத்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்திருக்க வேண்டாம். நண்பர்களே, நாம் வீட்டிலிருந்து ஒரு இடத்துக்கு போக புறப்படுகிறோம். அங்கே அந்த பாதை திடீரென்று ஒரு கல்லை உருட்டி யாரோ வைத்திருக்கிறார்கள், என்னால் போக முடியவில்லை. என்ன செய்வது? யாராவது வந்து இந்த கல்லை உருட்டி எனக்கு வழி செய்வார்கள் என்று நின்று கொண்டிருந்தால் பயன் இருக்கிறதா? என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, நாமே அந்த தடையை அகற்ற முடியுமா என்று பார்க்க வேண்டும். அப்படி முடியவில்லை என்றால் வேறு ஏதாவது வழி இருக்கிறதா முன்னேறி செல்ல என்று அந்த வழிகளை தேட வேண்டும். யாரோ வந்து நமக்கு இந்த கல்லை எடுத்து விடுவார்கள், அது வரைக்கும் நான் நின்று கொண்டிருப்பேன் என்று நாம் இருந்தால் நம் வாழ்விலே நாம் முன்னேற முடியாது, எதையும் சாதிக்கவும் முடியாது. எனவேதான் இந்த அறிஞர் இப்படி கூறுகிறார், நாம் ஒரு கடினமான செயலை செய்ய வேண்டியிருக்கும்போது பிறர் வந்து நம் வழியிலுள்ள தடைகளை எடுத்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்திருக்க வேண்டாம். தடைகளை தாண்டி செல்வதற்கான முயற்சியிலே ஈடுபடு, அதற்கான உனது அறிவை பயன்படுத்து, உனது ஆற்றலை பயன்படுத்து, வாய்ப்புகளை பயன்படுத்து. அப்போது தடைகளை தகர்த்துவிட்டு நீ வாழ்விலே முன்னேறி செல்லலாம். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.